வணக்கம். இது Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று விசாரணைக்கு வரும் ரணிலுக்கு எதிரான வழக்கு. வெலிகம தவிசாளர் படுகொலை வெளியான அதிர்ச்சி தகவல். இஷாராவுக்கு உதவிய பெண் சட்டத்தரணி கைது. இலங்கையில் பலவீனமான எதிர்க்கட்சி, லண்டனில் எழுந்த விமர்சனம். பாதாள உலக குழு விவகாரம், தெற்குக்கு கருப்பு முத்திரை, வடக்குக்கு வெள்ளை அடிப்பு. அரசுக்கு எதிரான பேரணியில் சஜித் அணி இல்லை, சுஜீவ சேனசிங்க அறிவிப்பு. இன்றைய வானிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. காசா மீது மீண்டும் தாக்குதல், இஸ்ரேல் பிரதமர் உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குற்றம் சுமத்தப்பட்டு தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பதவி வகித்த காலப்பகுதியில் அவரது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்க அவர்களின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டன் செல்வதற்கு அரச நிதியை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டு தொடர்பில் இந்த முறைப்பாடு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. வாக்குமூலம் வழங்குவதற்காக கடந்த ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சமூகம் அளித்த முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படுவதை அடுத்து ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்ட வைத்திய அறிக்கைகளை கருத்தில் கொண்ட கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர முன்னாள் ஜனாதிபதியை தலா 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான 3 சரீர பிணைகளின் கீழ் விடுவிக்க உத்தரவிட்டதுடன் வழக்கு விசாரணையை இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறும் உத்தரவிட்டிருந்தார்.
வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி, மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர், துப்பாக்கிதாரியின் மனைவி உள்ளிட்ட 6 சந்தேக நபர்கள் 72 மணித்தியாலங்கள் தடுத்து வைக்கப்பட்டு போலீஸ் நிதி குற்ற பிரிவின் அதிகாரிகளால் தற்போது விசாரிக்கப்பட்டு வருகின்றனர்.
துப்பாக்கிதாரிக்கு போக்குவரத்து மற்றும் வசதிகளை வழங்கிய மேலும் 3 சந்தேக நபர்கள் இன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படுவதை அடுத்து எதிர்வரும் 30ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர தனது காரியாலயத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட இச்சம்பவம் தொடர்பாக துப்பாக்கிதாரி, மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உள்ளிட்ட 9 சந்தேக நபர்கள் இதுவரை போலீஸ் காவலில் உள்ளனர். இவர்களில் துப்பாக்கிதாரி, மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர், துப்பாக்கிதாரியின் மனைவி, ஹெக்ராவையில் தலைமறைவாக இருக்க உதவிய மற்றும் பொருளை சகஸ்புரவில் உதவிய இருவர் என 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு 72 மணி நேர தடுப்பு காவலில் போலீஸ் நீதி குற்ற விசாரணை பிரிவினால் விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். ஹெக்ராவை வீட்டிலிருந்து தப்பிச் சென்றதான் பேருந்தில் கொழும்புக்கு வந்து பின்னர் பொருளை சகஸ்புர பகுதிக்கு சென்றதாக துப்பாக்கிதாரி போலீசாரிடம் தெரிவித்துள்ளார்.
அங்கு அவர் 2 நபர்களை சந்தித்து அவர்களின் வீட்டுக்கு சென்று குளித்துவிட்டு தன்னிடமிருந்த 2 கையடக்க தொலைபேசிகளில் ஒன்றை அவர்களிடம் கொடுத்து அதில் ஒரு பிரச்சனை இருப்பதால் வைத்திருக்க சொல்லியுள்ளார். மற்றைய சிறிய தொலைபேசியை மின்னேற்றம் செய்வதற்காக அவர்களிடம் கொடுத்துள்ளார். அதன் பிறகு அவர்கள் அறிந்த இடத்துக்கு சென்று தனது தலைமுடி மற்றும் தாடியை வெட்டி தோற்றத்தை முழுமையாக மாற்றிக்கொண்டதாகவும் துப்பாக்கிதாரி கூறியுள்ளார். சந்தேக நபரின் வாக்குமூலங்களின்படி வெலிகம பிரதேச சபை தவிசாளரின் படுகொலைக்கு 20 லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்துக்கு மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அதற்காக துப்பாக்கிதாரிக்கு 15 லட்சம் ரூபாய் மாத்திரமே கிடைத்துள்ளதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலதிக விசாரணைகளின் போது துப்பாக்கிதாரி இதனை வெளிப்படுத்தியுள்ளார். மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் பல முறை பணம் கேட்ட போதிலும் அவருக்கு பணத்துக்கு பதிலாக போதைப்பொருள் வழங்கப்பட்டதாகவும் துப்பாக்கிதாரி வெளிப்படுத்தியுள்ளார். வெலிகம பிரதேச சபை தவிசாளரை படுகொலை செய்வதற்காக ஒப்பந்தத்தை வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள ரஜித சம்பத் அல்லது துபாய் லொக்கா என்பவரே வழங்கியுள்ளார் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி துபாய் லொக்கா, மிதிகம சூட்டி மற்றும் மற்றொரு நபர் ஆகியோர் துப்பாக்கிதாரியுடன் தொலைபேசியில் பேசி தவிசாளரை படுகொலை செய்யுமாறு பணிப்புரை விடுத்தமையும் தெரிய வந்துள்ளது. அவர்கள் படுகொலையை செய்வதற்கு 2 மோட்டார் சைக்கிள்களையும் வழங்கியுள்ளதுடன் அவற்றில் ஒரு மோட்டார் சைக்கிள் தற்பொழுது போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. படுகொலைக்கு பின்னர் துப்பாக்கிதாரி உள்ளிட்ட குழுவினருக்கு ஹெக்கிராவையில் தங்குமிடம் வழங்கிய நபர் அப்பகுதியில் வடை வியாபாரி என அழைக்கப்படுபவர் எனவும் அவருக்கு போதைப் பொருள் மற்றும் உணவுப் பொருட்களை வாங்கி வருவதற்காக 2 சந்தர்ப்பங்களில் தலா 30,000 ரூபாய் வீதம் பணம் வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெலிகம பிரதேச சபை தவிசாளர் மக்கள் தினமன்று பிரதேச சபைக்கு வந்துள்ளதாக துபாய் லோகா துப்பாக்கிதாரிக்கு வழங்கிய தகவலுக்கு அமைய அவர் பிரதேச சபைக்கு வந்துள்ளார். சந்தேக நபர் தற்போது முன்னுக்கு பின் முரணான தகவல்களை வழங்கி வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் இந்த கொலைக்கான காரணம் என்ன என்பது இதுவரை கண்டறியப்படவில்லை. இவர்களுடன் கொலைக்கு முன்னும் பின்னும் துப்பாக்கிதாரிக்கு போக்குவரத்து வசதிகளை வழங்கிய காலி அகுலுகக பகுதியைச் சேர்ந்த முச்சக்கர வண்டி சாரதி, கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளை பாவனைக்கு உகந்த வகையில் திருத்திக் கொடுத்த வலன பகுதியைச் சேர்ந்த வாகன திருத்துமிட உரிமையாளர் மற்றும் அந்த மோட்டார் சைக்கிளை கொலையாளிகளிடம் கொண்டு வந்து கொடுத்த பொல் அத்துமோதர பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஆகியோரும் வெலிகம மற்றும் மாத்தறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். 48 மணி நேர தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்ட இந்த 3 சந்தேக நபர்களும் இன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். இதன்போது முறைப்பாட்டாளர் தரப்பில் ஆஜரான போலீஸ் அதிகாரி இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் குற்ற விசாரணை பிரிவு மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார். சந்தேக நபர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் வாகன திருத்துமிட உரிமையாளர் மோட்டார் சைக்கிளில் ஸ்டோர் மோட்டார் பொருத்துவதற்காக 400 ரூபாய் கட்டணம் பெற்றதாகவும் அது பாதுகாப்பு கேமராக்களில் தெளிவாக பதிவாகியுள்ளதாகவும் நீதிமன்றில் சுட்டிக்காட்டியுள்ளார். தமது சேவை பெறுநர் எந்தவொரு குற்றச் செயலிலும் ஈடுபடவில்லை அல்லது குற்றத்துக்கு உதவவில்லை என அந்த சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்ட மாத்தறை பிரதம நீதவான் சத்துரங்க திசாநாயக்க மேலதிக விசாரணை அறிக்கையை எதிர்வரும் 30ஆம் தேதி சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர்கள் மூவரையும் அன்றைய தினம் விளக்கமறியலில் வைக்குமாறும் அதன்படி குறித்த மூவரும் விளக்கமறியல் சிறைக்கு அழைத்தும் செல்லப்பட்டுள்ளனர்.
கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்திக்கு உதவிய பெண் சட்டத்தரணி கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த நபர் கடவத்தை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்வதற்கு பயன்படுத்திய துப்பாக்கியை மறைப்பதற்கான அவர் செவ்வந்திக்கு உதவியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மிகவும் பலவீனமான எதிர்க்கட்சியே இன்று இலங்கையில் இருப்பதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
பிரித்தானியாவுக்கு விஜயம் செய்த அமைச்சர் ஹர்சன நாணயக்கார லண்டன் நகரில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்ட போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு முன்னுரிமை வழங்கியுள்ளோம். நிறைவடைந்த ஒரு வருட காலத்தில் பொருளாதார மீட்சிக்குரிய திட்டங்களை சகல அரச நிறுவனங்கள் மற்றும் திணைக்களங்கள் ஊடாக செயல்படுத்தியுள்ளோம். பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதுடன் நாட்டில் சட்டவாட்சியை உறுதிப்படுத்துவது அரசின் பிரதான எதிர்பார்ப்பாகும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் மதிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் சட்டத்தை மதிக்கும் சிறந்த சமூகம் ஒன்று தோற்றம் பெறும். இதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது எதிர்க்கட்சியினர் அதற்கு தடையாக செயல்படுகின்றனர். பாதுகாப்பு சார்ந்த விடயங்களை பலவீனப்படுத்தும் வகையில் அவர்கள் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். மிகவும் பலவீனமான எதிர்க்கட்சியே இன்று இலங்கையில் உள்ளது. பாதாள குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகங்களுக்கு எதிராக மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகளில் இருந்து அரசு ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களை சந்தித்து கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
பாதாள உலக குழு விடயத்தில் தெற்குக்கு கருப்பு முத்திரை குத்திவிட்டு வடக்குக்கு வெள்ளையடிப்பு செய்யும் நடவடிக்கையே தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் இடம்பெறுகின்றது என்று முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார்.
தெற்குக்கு கருப்பு கரையை ஏற்படுத்திவிட்டு வடக்குக்கு வெள்ளையடிப்பு செய்யும் நடவடிக்கை தற்போது இடம்பெறுகின்றது. பாதாள உலக குழு, ஐஸ் மற்றும் போதைப்பொருள் உள்ளிட்ட விடயங்கள் தெற்கு மீது சுமத்தப்படுகின்றது. ஆனால் வடக்கில் இருந்தே இந்தியா உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு குற்றவாளிகள் தப்பிச் சென்றுள்ளனர். இது பற்றி கதைக்கப்படுவதில்லை. மாறாக தெற்குக்கு கருப்பு முத்திரை குத்தும் நடவடிக்கை ஆரம்பமாகியுள்ளது. டயஸ்போராக்களை திருப்திப்படுத்துவதற்காகவே இப்படி செய்யப்படுகிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நுகேகொடையில் எதிர்வரும் நவம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள அனுர அரசுக்கு எதிரான பேரணியில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்காது என்று அந்த கட்சியின் சிரேஷ்ட உபதலைவர் சுஜீவ சேனசிங்க ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார்.
அனுர அரசின் ஒடுக்குமுறை மற்றும் ஜனநாயக விரோத செயற்பாடுகளுக்கு எதிராக எதிரணிகளுடன் இணைந்து பயணிக்கக்கூடிய இடங்களில் ஐக்கிய மக்கள் சக்தி இணைந்து செயற்படும் என்று அவர் கூறியுள்ளார். அனுர அரசின் ஊழல், தவறான நிர்வாகம் மற்றும் ஜனநாயக விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக எதிர்வரும் நவம்பர் 21ஆம் தேதி நுகேகொடையில் பேரணியை நடத்துவதற்கு ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்பன திட்டமிட்டுள்ளன.
மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் சிறிதளவில் மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.
மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் வடக்கு, வடமேற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காசா தரைப்பகுதி மீது கடுமையான தாக்குதல்களை நடத்துமாறு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அந்த நாட்டு ராணுவத்தினருக்கு உத்தரவிட்டுள்ளார்.
அத்தாக்குதலை உடனடியாக செயல்படுத்துமாறு பிரதமர் இஸ்ரேலிய ராணுவத்துக்கு உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்கா ஜனாதிபதி டிரம்பின் தலையீட்டால் ஏற்பட்ட போர் நிறுத்தத்தை மீண்டும் மீண்டும் மீறுவதாக குற்றம் சாட்டி ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக கடுமையான தாக்குதல்களை நடத்துவதாக இஸ்ரேல் கூறுகின்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இன்று விசாரணைக்கு வரும் ரணிலுக்கு எதிரான வழக்கு. வெலிகம தவிசாளர் படுகொலை வெளியான அதிர்ச்சி தகவல். இஷாராவுக்கு உதவிய பெண் சட்டத்தரணி கைது. இலங்கையில் பலவீனமான எதிர்க்கட்சி, லண்டனில் எழுந்த விமர்சனம். பாதாள உலக குழு விவகாரம், தெற்குக்கு கருப்பு முத்திரை, வடக்குக்கு வெள்ளை அடிப்பு. அரசுக்கு எதிரான பேரணியில் சஜித் அணி இல்லை, சுஜீவ சேனசிங்க அறிவிப்பு. இன்றைய வானிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. காசா மீது மீண்டும் தாக்குதல், இஸ்ரேல் பிரதமர் உத்தரவு.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.